ராசிக்கு 4வது வீடு கடகராசி. அறம், பொருள், இன்பம், வீடு, மோட்ச நிலை அடையக்கூடிய ஜாதகம், ஞானம் கிடைச்சிருக்க வேண்டிய ஜாதக அமைப்பு கடகராசி. கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு, தெற்கு திசையில வீடு அமைஞ்சாலோ பணிபுரிகிற ஆபீஸ் இருந்தாலோ யோகக்காரங்க. சத்திரன், சூத்திரன், வைஷ்ணவன், பிராமணன். நீங்க ஒரு பிராமண ஜாதி, பேனாவே பேசும், பேச்சிலே எல்லாம் தெளிவு பண்ணுவீங்க. முகக்கலையா இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம் கடகராசி. சொல்லப்போனா நெருப்பு, நிலம், காற்று, தண்ணீர், நீர் ராசி. 2 முறை குளிப்பீங்க, உடம்ப நல்லா கூலிங்காக வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. சூடு உங்களுக்கு தாங்காது, குளு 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 குளுன்னு இருக்க வேண்டிய இடம்தான் உங்களுக்கு தாங்கும். இந்த கடகராசிக்கு 3 நட்சத்திர பாதம் இருக்கு. புனர்பூசம், பூசம், ஆயில்யம். புனர்பூசத்துல ஒரே ஒரு பாதம் தான், அதாவது குருவுடைய பாதம் 4ஆம் பாதம் ஒன்று மட்டும்தான். அப்ப குருங்க இருக்கிற 16 வருஷத்துல 8 8 16ல 3 வருஷம் குருவுடைய தசம். நீங்க டாக்டர், மெடிக்கல் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கலாம், இல்லை ஹாஸ்பிட்டல் சம்பந்தப்பட்ட ஒரு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சொல்லப்போனால் இவங்களுக்கும் வாதம் விவாதம் பண்ணக்கூடிய அட்வொகேட் தொழில் லாக்கிப்படும். ஏன்னா 3 வயசுலேயே குருவுடைய ஆதிபத்தியம் வந்து அடுத்த 19 வருஷம் 21 வயசுக்கு லா படிக்கலாம். சனி பகவானுடைய ஆதிபத்தியம். ஆனால் இந்த இந்த கடகராசியோடைய அமைப்பு ஆயில்ய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவானா இருக்கிறனால 19 வருஷம் உங்க அப்பாவுக்கு ஆவாது. அப்பாவுக்கு கண்டன்னு சொல்லலாம், இல்லை கஷ்டப்படுவாருன்னு சொல்லலாம், கருமாயப்படுவார், கல்லு மண்ணு சுமந்தாது உங்களை காப்பாற்றுவார். ஆனால் அப்பாவுக்கு உங்களுக்கும் ஆவாது இந்த ராசிக்காரங்களுக்கு. ஆனால் தாய் மேலே அளவு கடந்த ஒரு பாசம் இருக்கும். இந்த சனி மகாதிசை முடிஞ்சு அடுத்து புதன் மகாதிசை 16 வருஷம் படிச்சிருந்தா நீங்கள் ஃபாரின் போகணும், தாயை விட்டு வெளியே போயிருக்கணும். 19 வயசுக்கு மேலேயே 18 வயசுக்கு மேலேயே தாய் மாமாக்கும் உங்களுக்கும் ஆவாது. நிறைய பேருக்கு தாய் மாமா இருக்காது, இருந்தாலும் தாய் மாமாக்கு ஆவாத ஒரு ஜாதகமும் கூட. இந்த ஒரு கட்ட காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி பூச நட்சத்திரத்துக்கு அதிபதியா இருக்க வேண்டிய குரு பகவான் 3 வருஷம், சனி மகாதிவசன் 19 வருஷம், கணக்குக்கு 21 வருஷம் முடிஞ்சு புதன் தசை தான். கணவன் மனைவி கூட சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. கல்யாண காட்சிகள், குழந்தை குட்டி பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் நிறையா உண்டு. ரெண்டாவது இன்னொரு நட்சத்திரம் இருக்கு, பூச நட்சத்திரம், சனி பரமாத்மா நட்சத்திரம். உங்களுக்கு மறுஜென்மம் கிடையாது. கடகராசி புனர்பூசம் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு மறுஜென்மம் கிடையாது. ஏன்னா முன் ஜென்மத்தில் நீங்கள் நல்லா வாழ்ந்திருப்பீங்க, இந்த ஜென்மத்தில் நீங்கள் கஷ்டம்தான் பட்டிருப்பீங்க. 19 வருஷம், அடுத்து ஒரு 16 வருஷம். இந்த 19உம் ஒரு 16உம் ஒரு கணக்கு வச்சாட கேது மகாதிசையில் ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும், ஒரு இன்சிடென்ட் நடக்கும், பாடியை ஒரு சர்ஜரி பண்ணக்கூடிய அளவுக்கு செத்து பிழைக்கக்கூடிய தன்மை உண்டு இந்த கடகராசிக்காரங்களுக்கு.
40 வயசு வரைக்கும் நாய்படாத பாடணும் கேட்கறது விதி. அந்த 40 வயசுக்கு மேலே சுக்கிர பகவானுடைய அதிபதி வரும்போது தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் இருந்தாலும் கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மனநிலை பாதிச்சு தான் இருப்பீங்க. மண்ணும் நிற்காது. ஒரு பெண்ணாலையும் அவமானமும் அவப்பேரும் வந்துட்டு போகும். அந்த பெண்ணு மேலேயே டிப்ரெஷன்ல இருப்பீங்க, இதுதான் உலகம்னு. மனைவி இருந்தும் 70% எல்லாரும் அப்படி கிடையாது. பொதுவாக இந்த கடகராசியில இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு தான் பிரச்சனை அதிகம். கடகராசி பூச நட்சத்திரம். ஏன்னா சுக்கிர மகாதசை உங்களுக்கு ஒரு 40, 20, 38, 40 வயசுலயே வந்துடும். சுக்கிரன் கேட்டாவே காதல், சுக்கிரன் சொல்லாவே மோகம். இப்படி மோகத்தினாலேயே வாழக்கூடிய தன்மை உண்டு. ஆனால் ஆன்மீக தோரணையில இருந்தீங்கன்னா அந்த ஆசை வராது. ஃபேன் ஷர்ட் போட்டு டெக்கின் பண்ணி ஃபர்ஃபியூம் அடிச்சுக்கிட்டு நல்லா முடியை தெளி பண்ணிக்கிட்டு மன்மதனை மாதிரி வாழக்கூடிய தன்மை வந்துடும். பொதுவாக இந்த கடகராசி பூச நட்சத்திரக்காரங்களுக்கு தான் தப்பான நோயெல்லாம் வரும். பெண்கள்னால வரக்கூடிய பால்வினை நோயெல்லாம் வரும். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸ்கின் சம்பந்தப்பட்ட நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக தொடர்பில் இறைவனை வழிபட்டுக்கிட்டு இறைவனுடைய அமைப்பு, ஏன்னா சுக்கிரனுக்கு அதிபதியான அமைப்பு ஒரு 40 வயசு 35 வயசுல வரும்போது ஆன்மீக தோரணை அசால்ட்டாக வந்துடும். அதிலேயே பிரயாணம் பண்ணிட்டு போனீங்கன்னா மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை 3 ஆசைகளையும் விட்டுட்டு, ஆசை, கோபம், காமத்தை விட்டுட்டு அறவழியில பிராமணனா இருந்து மோட்ச நிலை அடைஞ்சு வந்தா உங்களுக்கு மறுஜென்மம் கிடையாது. அடுத்தவன் சொத்தா அடுத்தவன் மனைவியை ஆக்குப்பை பண்ணீங்கன்னா நோய் வந்துடும். ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த கடகராசி. இதுல இன்னொரு நட்சத்திரமும் இருக்கு, ஆயில்ய நட்சத்திரம். இந்த கடகராசியை ஆயில்ய நட்சத்திரம் கேட்கறது புதனுக்கு அதிபதி. இந்த கடகராசியை ஆயில்ய நட்சத்திரத்துல சனி மகாதசையில பிறந்திருந்தீங்கன்னா, அதாவது புதன் தசை சனி புத்தியில பிறந்திருந்தா அரவாணி ஆவறதுக்கு 90% வாய்ப்பு இருக்கு. ஏன்னா புதன் சொல்லக்கூடிய நரம்பும் சனி சொல்லக்கூடிய கர்ம பகவானும் சேர்ந்திருந்தா இந்த மாதிரியான உடல் சூழ்நிலை மாறி அவங்கள மாதிரி அர்த்த நாரீஸ்வரராக சொல்லக்கூடிய அரவாணித்தன்மை அடையக்கூடிய வாய்ப்பு இந்த பூச நட்சத்திரத்துக்கு ஆயில் நட்சத்திரத்துக்கு உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். இருந்தாலும் ஆயில் நட்சத்திரம் 15 வயசு வரைக்கும் தான். அப்புறம் கேது மகாதசை ஞானம் கிடைச்சிரும், அறிவு கிடைச்சிரும். இந்த கேது மகாதசை முடிஞ்சோன்னா சுக்கிரன் சொல்லக்கூடியது 20 வருஷம் நல்லா வாழலாம். எப்படா குரு தசை வரும், எப்படா சுக்கிர தசை வரும் சொல்லக்கூடிய ஏக்கங்கள் வந்து தெளிவாகக்கூடிய அமைப்பு உண்டு. கடகராசிக்காரங்க பொதுவாகவே இந்த ராசியில இந்த 3 மாசத்துக்கு புதன் பகவான் இருக்கார். 100க்கு 100 புதன் சொன்னாவே ஆசைகள், புதன் சொன்னாவே காமங்கள், புதன் சொன்னாவே தப்பான எண்ணங்கள் உங்களுக்கு வரும். அதுலேருந்து ஒதுக்கிடுங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. தெரிஞ்சே மூக்க நுழைக்காதீங்க. தெரிஞ்சே ஒரு பெண்ணுடைய பேச்சோ அதோடைய தன்மையை பார்த்து மயங்கிடாதீங்க. கடகராசிக்காரங்க மயங்கினீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் மாட்டிக்குவீங்க. 2024 செப்டம்பர், அக்டோபர், நவம்பருக்குள்ள வீணான பிரச்சனைக்கு உண்டு போயிடுவீங்க. ஏன்னா அஷ்டமத்தில் சனி பகவான் நடக்கு. அஷ்டமத்தில் சனி பகவான் வக்ரகதியா இருக்குது. 8ஆம் இடத்துல சனி பகவான்களுடைய கும்பராசியில சனி பகவான் இருக்கிறனால ரொம்ப கவனமா இருக்கணும். கர்ம பலனை உடனே கொடுத்துருவார். நீ தெரிஞ்சு பண்ணுனா உள் மனசு சொல்லும் பண்ணக்கூடிய தப்பை, அதையும் மீறி நீ தப்பு பண்ணும் போது எங்க மாட்டிக்குவியா. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி கவனமா இருக்கக்கூடிய தன்மை உண்டு இந்த கடகராசி. பொதுவாக இந்த கடகராசிக்கு ராசிக்கு 2வது வீட்டில் சுக்கிர பகவான் சூரிய பகவான்லாம் இருக்கிறாங்க. உஷ்ணம் அதிகமாக இருக்கும், கோபம் அதிகமாக இருக்கும், காமமும் அதிகமாக இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த கோப தாபங்களை குறைச்சி ஆன்மீக தீர்த்த யாத்திரைகள், மலை சார்ந்த இடங்கள், தானம் தவங்களை மேற்கொண்டு வந்து இந்த பாடியோடைய சூடை, கோபத்தை, இந்த டென்ஷனை, ப்ரெஷரை குறைச்சி இருந்தால் உங்களுக்கு ஒரு பெரிய நோய் ஒன்று வர்றதுக்கான நேரம் இருக்குது. வயிறு சம்பந்தப்பட்ட ஒரு நோய் இருக்குது, உள் நோய் இருக்குது. தொண்டைக்குழியிலேருந்து உள்ளுக்குள்ளே வரக்கூடிய ஒரு நோயிலேருந்து நீங்கள் காப்பாற்றிக்கலாம். டிப்ரெஷன் பட்டிங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம் கூட வரும். கடகராசிக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், கவனம் தேவை. நீங்கள் கும்பிடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமியும் வழிபடலாம், சந்திர பகவானையும் வழிபடலாம். முடிஞ்ச அளவுக்கு தயிர் சோறு தானம் கொடுங்க. தானத்தில் தான் உங்கள் வாழ்க்கை தெளிவாகும். டைம் கிடைச்சா திருவண்ணாமலை போங்க, ஏதாவது கிரிவல பாதையில் அமைதியாக உட்காருங்க, மனநிலை தெளிவுபடுத்துங்க. மைண்டு டிப்ரெஷன் ஆனால் மாட்டிக்குவீங்க, கவனமாக இருக்கணும்.